Audio Jungle. Audio Jungle.
Hi friends, Viji's கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா beetroot poriyal recipe தான் பார்க்க போகிறோம். வீட்டில் செஞ்சால் பீட்ரூட் போர் அடிக்குதான், இந்த மாதிரி ஹோட்டல் சுவையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் ஒரு 4-5 பல், 2 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் ஜீரகம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி, கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா வணங்கட்டும். நல்லா வணக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் எப்படி ஒரு கண்ணாடி பதம் மாதிரி நல்லா பார்க்கவே எப்படி இருக்குன்னு. நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 பீட்ரூட் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பீட்ரூட் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்றா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுருங்க. மூடி போட்டால் சீக்கிரம் வெந்துடும், அதனால் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ மூடி நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க தண்ணி காய் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். ஒரு கரண்டி வச்சு இடையிடையே இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்படி வெந்திருக்கு பாருங்கள் காய். திரும்பவும் மூடி போட்டு நம்ம ஊற்றிருக்க தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். திரும்பவும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஊற்றிருக்க தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க தண்ணி எந்த அளவுக்கு சுண்டி காய் நல்லா எப்படி வெந்திருக்குன்னு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் தண்ணி இருக்கிற தண்ணியை சுண்டினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.